வணக்கம் அன்பு நண்பர்களே, மதுரையில் நடந்த murukanmanadu பாஜக தென் மாவட்டங்களில் என்ன செய்ய துடிக்கிறாங்க? பாஜகவோட தென் மாவட்டங்களை குறிவைத்து நகர்த்தி இருக்கக்கூடிய அந்த murukanmanadu அவங்களுக்கு எந்த அளவில் பலன் தரக்கூடியது? இப்படி பல்வேறு வகையான கோணங்கள் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்து முன்னணி சார்பில் மதுரையில் murukanmanadu நடத்தப்பட்டிருந்துச்சு. சற்றேறக்குறைய ஒரு 2 லட்சம் பேருக்கும் அதிகமான பேர் அங்கே குவிஞ்சிருந்தாங்க. இந்த மாநாட்டில் மிக முக்கியமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதில் தீர்மானம் ஒன்று, மிக முக்கியமான ஒரு தீர்மானமும் போட்டிருந்தாங்க. இந்து சமுதாய வாக்குகளை ஒன்று திரட்டணும். அப்போ நேரடியாக வெளிப்படையாக இந்து முன்னணி இந்து வாக்காளர்களை குறிவைத்து நாங்கள் களப்பணி செய்ய போகிறோம் அப்படிங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்கன்னா இந்து முன்னணி அதைத்தான் செய்வாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டது யாருன்னு பார்க்கணும். தமிழக பாஜகவுடைய தலைவர் nainar nagendran, முன்னாள் தலைவர் annamalai, ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் ஒரு பெரிய கூட்டமே கலந்து கொண்டார்கள். 2 லட்சம் பேருக்கு மேலே இந்த நிகழ்வில் பங்கேற்றாங்க. என்னதான் ஸ்கெட்சு போடுது பாஜக, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பாஜகவை பொறுத்தவரை ஜாதிய ரீதியாக மக்களுக்குள்ள சோசியல் இன்ஜினியரிங் ஒன்று பண்ணுறாங்க. ஹிந்து அப்படிங்கக்கூடிய பேரில் ஒரு பாலிடிக்ஸை முன்னெடுத்தாங்க. அந்த இந்துத்துவ அரசியலை விட தமிழகம் போன்ற மாநிலங்களில் ஜாதிய பாலிடிக்ஸை நுண் அரசியலாக அவங்க செய்கிறாங்க. அதில் ரொம்ப குறிப்பாக தென் மாவட்டங்களில் கணிசமாக இருக்கக்கூடிய நாடார் சமூக மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களாக இருக்கலாம், தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக தலைவர் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்துச்சு. அதனுடைய பலனாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரியான மாவட்டங்களில் அந்த ஜாதியின மக்கள்கிட்ட கடுமையான அளவிற்கு பாஜக தாக்கம் இருந்ததையும் உணர முடிஞ்சிச்சு. அடுத்ததாக இதே தென் மாவட்டங்களில், நான் குறிப்பிடுறது தென் மாவட்டங்களில் தான் பேசுகிறேன். தென் மாவட்டங்களில் மேஜர் கம்யூனிட்டிஸாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஜாதிகளில் அதுக்கு அடுத்து நாடார்கள் எப்படி இருக்கார்களோ அதே போன்று தேவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம். அந்த முக்குலத்தோர் ஓட்டை ஈர்க்கணும்னா nainar நாகேந்திரனை மாநில தலைவராக்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் ஒரு 10 தொகுதி மிஸ் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது டிடிவி தினகரனுடைய அமமுக. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் கச்ராஜா அவர்கள் தோல்விக்கே அமமுக தான் காரணமாக இருந்துச்சு. 35,000 ஓட்டுக்கு மேலே எடுத்திருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் பாஜக சில காய் நகர்த்தல்கள் செய்கிறாங்க. சசிகலா சைலண்ட் ஆகிறாங்க. டிடிவி தினகரன் தேசிய அந்த கூட்டணிக்குள்ளே வர்றாரு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள மையமாக டிடிவி தினகரன் இருக்காரு. அவரே கூட இப்போ அதிமுக கேட்டுக்கொண்டால் பிரச்சாரம் போகவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு பேசக்கூடிய நிலைமைக்கு மாறிட்டாரு. அப்போ முக்குலத்தோர்கள் கடந்த தேர்தலில் அதிருப்தியாக இருந்தாங்க அதிமுக மேலே. அதற்கு டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அப்போ சேர்ந்தா இருந்தாலும் கூட அந்த சமூக ரீதியான மாற்றம் ஒரு பக்கம், எடப்பாடி மீதான வெறுப்பு ஒரு பக்கம், இன்னொன்று வன்னியர் சமூக மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் கணிசமான அளவிற்கு இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட ஏற்படுத்தின தாக்கம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் அதிமுகவை போன முறை தென் மாவட்டங்களில் 58 தொகுதிகள் மொத்தம் இருக்கிறதுல வெறும் 18 தொகுதிகளோட சுருக்கியது. அப்போ பாஜகவோட காய் நகரத்தில் நுட்பம் புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் தென் மாவட்டங்களில் நாடார் சமூக மக்கள், இந்து நாடார் குறிப்பாக பாஜகவுக்கு அனுசரணையாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல் அவர்கள் உணர்றாங்க. ரெண்டாவதாக பார்த்தா முக்குலத்தோர் சமூக மக்கள் கணிசமாக இருக்காங்க. அவர்களுக்காக முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த nainar நாகேந்திரனை மாநில தலைவராக்கியிருக்காங்க. டிடிவி தினகரன் போன்றவர்களை சமரசம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா இந்த மாவட்டங்களில் வலுவாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருக்குது. அந்த தேவேந்திரகுல வேளாளர் என்கிற ஒரு பட்டத்தை அவர்களுக்கு கொடுத்தது பாஜக. அப்போ அவர்கள்கிட்டையும் ஒரு சாஃப்ட் கார்னரை, சாஃப்ட் நேச்சரை உருவாக்கிட்டாங்க. இன்னொன்று ஆன்மீகம் என்று பேசுகிற பொழுது இங்கே சவுத்தில் இருக்கக்கூடிய யாதவர் சமூக மக்கள்கிட்டையும் அது தாக்கத்தை ஏற்படுத்துது. சரி, இப்போ இந்த மதுரை மாநாட்டு மூலமாக என்ன ஸ்கெட்சு போடுறாங்கன்னா, நீங்கள் சரியாக அந்த விஷயத்தை உள்வாங்கி பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட வாக்கு அறுவடை அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி இருக்குது. அதனுடைய உதாரணமாக amithsha இதற்கு முன்பு மதுரைக்கு வந்தது போது கூட இதே இடத்துல நீங்கள் பெருந்திரளாக திரளணும்னு அவர் சொன்னது செய்தி இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து பேசுகிறேன், அவர் வாழ்ந்த மண்ணிலிருந்து பேசுகிறேன், மன்னிக்கணும், அவர் வாழ்ந்த மண்ணிலிருந்து பேசுகிறேன், அவர் வாழ்ந்த புண்ணிய பூமி இது அப்படின்லாம் பேசியிருந்தார். அடுத்ததா இந்த நிகழ்வு நடக்கிற பொழுதே, மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிற பொழுதே, முருக பக்தர்களில் மிக மிக தீவிரமான முருக பக்தர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தான். ஸோ அவர் வாழ்ந்து மறைந்த திருநகர் பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வேலை கொண்டு போயிருக்காங்க, அறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் வைக்கிறதுக்கு. இது மாதிரி மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் சௌராஷ்டிரா சமூகம் பரமக்குடியிலையும் இருக்காங்க, மதுரையிலையும் இருக்காங்க. பரமக்குடி, மதுரை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் சௌராஷ்டிரா சமூகம் கணிசமான அளவுக்கு இருக்காங்க. ஸோ அப்போ அவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக TM Soundararajan அவருடைய இல்லத்திலிருந்து ஒரு வேலையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்படி சோசியல் இன்ஜினியரிங் முறையில் சமூகங்களுக்குள்ள நுட்பமாக ஊடுருவல். அப்போ தென் மாவட்டங்களில் இதே மாதிரி ஃபார்வர்டு காஸ்ட் ஓட்ஸ் இருக்குது. இப்போ ராஜுக்கல்லாக இருக்கலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த சரௌண்டிங்கில் இருக்க, கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரியான ஊர்களில் இருக்கக்கூடிய வெள்ளாளர் ஓட்டுகளாக இருக்கலாம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவப்புலமார் ஓட்டாக இருக்கலாம். இதையெல்லாம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே EWS அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் 10% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற ஜாதிகளை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஹிந்து பாலிடிக்ஸ்குள்ளே இனி போகணும். ஃபஸ்ட்டு கம்யூனல் பாலிடிக்ஸ், கம்யூனல் பாலிடிக்ஸ்லேருந்து அடுத்து ஹிந்து பாலிடிக்ஸ். ஹிந்து பாலிடிக்ஸ் வர்றப்ப 58 தொகுதிகளில் கடந்த முறை 18 தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க. இந்த முறை கூடுதல் தொகுதிகள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட அஜெண்டா. சரி, அதை எப்படி முருகன் மாநாடை பயன்படுத்துகிறாங்கன்னு நான் குறிப்பிட்டேன். முக்குலத்தோர் சமூகத்தை முன்னிலைப்படுத்துறது, சௌராஷ்டிரா சமூகம் போன்ற சமூகங்களை உள்வாங்கிக் கொள்வது, மக்கள் மத்தியில் இந்துத்துவ கிளர்ச்சி இருப்பதை போல, எழுச்சி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்து என்பதில் பெருமிதம் கொள்வோம்னு பேச ஆரம்பிச்சாங்க அந்த மேடையில். அப்போ இப்படியெல்லாம் சில காய்நகர்த்தர்கள் செய்கிறது தான் முருகர் மாநாட்டின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல். முருகன் மாநாட்டினுடைய வழியாக ஆன்மீகம் மட்டும்தான் பேசுவோம்னு சொன்ன பாஜக இந்து முன்னணி அமைப்பினர். annamalai பேசுகிற பொழுது இந்துக்கள் ஏன் ஒருமித்த கருத்தோடு இருக்கணும், இந்துக்கள் விபூதி வைக்க முடியுதா, இந்துக்கள் உத்ராட்சம் போட முடியுதா என்பது போன்ற கேள்விகளை அவர் எழுப்பினதாக இருக்கலாம். பவன் கல்யாண் அதை விட ஒருபடி மேலே போய் பேசியதாக இருக்கலாம். இது எல்லாமே தென் மாவட்டங்களை குறிவைத்து தான் இந்துத்துவ எழுச்சியை ஏற்படுத்தணும். ஏன் தென் மாவட்டங்கள் அதில் குறிவைக்கிறாங்கன்னா, கோயம்புத்தூரில் பாஜக ஏன் வலுவாக இருந்தது, வளர்ந்திருக்கிறது அப்படின்னா அங்கே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதே போன்று தென் மாவட்டங்களில் எல்லா ஊர்களையும் கணிசமான அளவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி இருக்குது. உதாரணமாக கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 40% மேலே இருக்காங்க. திருநெல்வேலியிலையும் நாடாளுமன்ற தேர்தலில் ராபர்ட் புரூஸ் வெற்றிக்கு சிறுபான்மையினர் ஓட்டுகள் காரணமாக அமைஞ்சிச்சு. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் தென் மாவட்டங்களில் சிறுபான்மையினர் கணிசமாக இருக்காங்க. ஸோ அப்போ அந்த சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய இடத்துல இந்துத்துவ பாலிடிக்ஸ் எடுபடுகிறது அல்லது இந்துத்துவ அப்படிங்கிற பேரில் ஒரு வாக்கு திரட்டலை ஏற்படுத்த முடியுது அப்படின்னு பாஜக நம்புகிறாங்க. இதெல்லாம் தான் முருகன் மாநாட்டின் பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இதை விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அதிமுக காரர்களை மேடையில் வைத்துக்கொண்டே பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சித்து வல்ல வீடியோக்கெல்லாம் ஓட விட்டாங்க. இன்று என்னன்னா RSS இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் SP வேலுமணியே போய் கலந்துக்கிறாரு. ஸோ இது அதிமுகவையும் ஒரு கட்டத்தில் மைனாரிட்டி ஓட் பேங்கை விட்டு அவர்களையும் வெளியில் நகர்த்தி அதிமுக பாஜக இரண்டும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை போல ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பாஜக அதிமுகவோட இந்த முயற்சிகள் தென் மாவட்டங்களில் இதற்கு முன்பு இருந்த 18 தொகுதிகளை விட கூடுதல் தொகுதிகள் கொடுக்கலாம் என்பது போன்ற ஒரு தோற்றம் உள்ளூர் கள ஊடகவியலாளராக பார்த்த அனுபவத்தில் நான் பேசுகிறேன். இந்துத்துவ பாலிடிக்ஸ் ஆபத்தானதா, ஆரோக்கியமானதா? சமதர்மம், சமத்துவம், ஜனநாயகம் அனைவருக்கும் பொதுவானதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் ஊடகவியலாளராக நம்முடைய பார்வை. இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறது பாஜகவினுடைய யுத்தி என்ன, அந்த யுத்தி அவர்களுக்கு கை கொடுக்குமா என்பதை மட்டும் பேசியிருக்கிறோம். மற்றபடி வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய அடிநாதம். அந்த வேற்றுமையில் ஒற்றுமையிலிருந்து நழுவுகிற செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. யாராக இருந்தாலும் நாம் இந்தியராக இணைவோம், இந்துவாகவோ கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ இல்லை, மனிதனாக இணைவோம், மதங்களை கடந்து மனித நேயத்தோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.